Hi MVS, hi YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். எங்களோட சேனலில் நீங்கள் நிறைய அப்டேட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் மிக்க நன்றி. புதிதாக பார்த்துட்டு இருக்கும் நண்பர்களுக்கும் மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. எல்லா வீடியோவும் பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கிற வீடியோ மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேங்க. தமிழக அரசு வழங்கும் இலவச தையல் இயந்திரம் எப்படி பெறுவது, அதற்கான விளக்கம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். கவனமாக கேளுங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, புரியல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டீட்டெயிலும் இருக்கும். வித் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணலாம். இப்போ சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதிவில் மத்திய மற்றும் மாநில அரசு இணைந்து இலவச தையல் இயந்திரங்களை வழங்குகிறது. அதாவது சமூக நலத்துறை வாயிலாக செயல்படும் சத்தியவாணி முத்து அம்மையார் அவர்களின் நினைவாக தமிழக அரசால் இலவசமாக தையல் இயந்திரம் வழங்கப்படுகிறது. சரி வாங்க, சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் அந்த திட்டத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்குவோம். அதாவது இலவசமாக வழங்கும் இந்த தையல் இயந்திரத்தை யாரெல்லாம் விண்ணப்பித்து பெறலாம், இதற்கு தேவைப்படும் சான்றிதழ்கள் என்னென்ன என்பதை பற்றி நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். கவனமாக கேளுங்க. யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, விதவைகள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், ஆதரவற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், ஏழை பெண்கள், இவர்கள் அனைவரும் இந்த சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டத்தில் பயன்பெறலாம். இவர்களுக்கு மின் மோட்டார் பொருத்தப்பட்ட தையல் இயந்திரம் இலவசமாக வழங்கப்பட உள்ளது. இருப்பினும் இந்த தையல் இயந்திரத்தை பெற மாத வருமானம் ரூ. 12,000க்குள் இருக்க வேண்டும். இருப்பிடம், தையல் பயிற்சி, வயது சான்றிதழ், 2 பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், விதவை, கணவனால் கைவிடப்பட்ட ஆதரவற்ற மகளிர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பெண்கள் என்பதற்கான சான்றிதழ், ஆதார் அடையாள அட்டை ஆகிய சான்றிதழ் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பங்களுடன் இணைக்க வேண்டிய ஆவணங்கள் என்ன? வயது சான்றிதழ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, வருமானச் சான்றிதழ், ஆதார் அட்டை, அனுபவ சான்றிதழ், மொபைல் எண், சொந்த கையொப்பம், ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், உடல் ஊனமுற்றோர் சான்றிதழ், கணவனால் கைவிடப்பட்டோர் அல்லது உதவி சான்றிதழ், விதவை சான்றிதழ், இது எல்லாமே இருக்கணும். முக்கியமான நிபந்தனைங்க, விண்ணப்பதாரர்கள் தமிழ்நாட்டில் வசிப்பவராக இருத்தல் வேண்டும். முகவரி தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும். வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவராக இருக்க வேண்டும். இந்த சான்றிதழ் உங்களது கிராம அலுவலகர் மூலமாக வாங்கியிருக்கணும். விண்ணப்பிக்கும் வயது 18 முதல் 40 வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். மகளிர் சுய உதவிக் குழுவின் மூலம் பயிற்சி பெறப்பட்ட சான்றிதழை ஒரு ஆவணமாக சமர்ப்பிக்கலாம். பூர்த்தி செய்த விண்ணப்பங்கள் உங்கள் மாவட்டத்தில் உள்ள சமூக நலத்துறைக்கு அதாவது உங்கள் மாவட்டத்தில் இருக்கிற சமூக நலத்துறைக்கு தபால் மூலமாகவோ பதிவு தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம், அல்லது நேரில் சென்று விண்ணப்பிக்கலாம். இதில் நான் இப்போ சொன்ன விஷயத்தில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குன்னா நீங்கள் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனை படித்து தெரிஞ்சுக்குங்க. அப்படி உங்களுக்கு அதில் டவுட் இருக்குது, இன்னும் கிளாரிஃபை ஆகலைன்னா எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்கள் மாவட்டத்தில் கலெக்டரேட்டில் சமூக நலத்துறையோடைய அலுவலகம் எங்கே இருக்கோ அங்கே போய் பார்த்து இதை கிளியர் பண்ணிக்கிங்க. இது இலவசமாக வரக்கூடிய ஒரு விஷயம். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலும் உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் நண்பர்களுக்கும் இது ரொம்ப சப்போர்ட்டான ஒரு வீடியோ. கணவனால் கைவிடப்பட்டவர், விதவை, யாருக்காக இருந்தாலும் மாற்றுத்திறனாக இருந்தாலும் இந்த விஷயத்தை நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணால் அவங்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இன்னும் நிறைய தகவலோடு உங்களை நாங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.